சீர்காழி அருகே பூம்புகார் கடலில் நண்பர்களுடன் குளித்த போது அலையில் சிக்கி ஒருவர் மாயமடைந்தார். கடற்கரை காவல் நிலைய போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு உள்ளனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் 15 பேர் நேற்று மாலை வேளாங்கண்ணி தேவாலயத்திற்கு வந்துள்ளனர். அங்கு புத்தாண்டு கொண்டாடிவிட்டு ஊர் திரும்பிய அவர்கள் மாலை பூம்புகார் கடற்கரைக்கு வந்து நண்பர்களுடன் கடலில் குளித்துள்ளனர். அப்பொழுது கடல் அலையில் சிக்கி குறிஞ்சிப்பாடி வடக்கு மேலூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் மாயமானார். இதுகுறித்து சக நண்பர்கள் அளித்த புகாரின் பேரில் கடற்கரை காவல் நிலைய போலீசார் மற்றும் பூம்புகார் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்ததுடன் உள்ளூர் மீனவர்கள் உதவியுடன் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். புத்தாண்டு கொண்டாட நண்பர்களுடன் வந்த நிலையில் ஒருவர் கடலலையில் சிக்கி மாயமான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.